Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: விதைப்பும் அறுப்பும் ஓய்வதில்லை. ஆதார வசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். லூக்கா 6:38. நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்றார். நீதிமான்கள் பொதுவாக நன்மை செய்வது என்பது மற்றவர்களுக்கு உதவுவது என்பதைத்தான் புரிந்து வைத்திருக்கிறோம். உண்மைதான். வேதம் பல கோணங்களில் இதை சாட்சியின் மூலமாகவும் சத்தியத்தின் மூலமாகவும் விளக்குகிறது. நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ளுதல், பிறருக்கு நன்மை செய்தல், இந்த இரண்டிலுமே இருதிறத்தாரும் நன்மை பெறுகிறார்கள். ஒன்று நாம், அடுத்து பிறர். சங்கீதம் 14:3 கர்த்தரின் அங்கலாய்ப்பை பாருங்கள். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்கிறார். தேவனுக்கு பயந்து அவரது வழியில் நடப்பதை மனிதன் தனக்குத்தானே நன்மை செய்து கொள்ளுதல் என்கிறார். இவன் அவ்வளவு சீக்கிரத்தில் பிறருக்கு தீமை செய்ய மாட்டான், தீங்கு நினைக்க மாட்டான். ஏனெனில் இவனுக்குள் தெய்வ பயம் உண்டு. இதை நன்மை என்கிறார். பொறாமைப்படாமல் இருப்பதை தேவன் நன்மை என்கிறார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் 2 சகோதரர்கள் தேவனுக்கு காணிக்கை படைக்கிறார்கள். ஆபேலின் காணிக்கையும் அவனையும் தேவன் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை. இப்போது காயினுடைய முகநாடி வேறுபட்டது, எரிச்சல் உண்டாயிற்று. ஏன் நமது காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை என்று தன்னைத்தானே உய்ந்து ஆராய்த்து பார்த்துவிட்டு தேவனிடம் சரணடைவதற்கு பதிலாக காயின் ஆபேலின் மீது எரிச்சல் கொண்டான். ஆபேல் செய்த தவறு என்ன? ஒன்றுமே இல்லையே. அப்போது கர்த்தர் காயினை பார்த்து, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்றார். ஆதியாகமம் 4:7. இந்த இடத்தில் நன்மை என்பது தன் தவறை பிழையை உணராமல் காரணம் இல்லாமல் மற்றவர்கள் மேல் பொறாமைப்படுவதை நன்மை செய்யாதிருத்தல் என்கிறார். இதை தீமை என்று சொல்லியிருக்கலாம். தீமை என்றால் நஷ்டம். நன்மை செய்யாதிருத்தல் என்பது டபுள் நஷ்டம். நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தும் தெரிந்தும் வல்லமை இருந்தும் செய்யாமல் இருப்பதை அந்த மனிதனுக்கு டபுள் நஷ்டம் என்கிறார். இதனால் பிறனுக்கு நன்மை இல்லை, தனக்கும் நன்மை இல்லை என்கிறார். ஆண்டவரின் பிள்ளைகள் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ளும் போது அது பிறருக்கு நன்மையாக மாறுகிறது. நாம் தீமையை விட்டு விலகுவது நன்மை. நன்மையான ஈவுகளை நாள்தோறும் தருகிறவராகிய ஆண்டவரை தேடுவது நன்மை. புதிதாய் புத்தியாய் நடந்து கொள்வது நன்மை. வாயின் வார்த்தைகளில் கவனமாய் இருப்பது நன்மை. தயை காட்டுவது, தயை உள்ள மனதோடு இருப்பது நன்மை. இப்படிப்பட்டவர்கள் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வதாகும். இப்படிப்பட்டவர்கள் பிறருக்கு தீமை அல்ல, நன்மை செய்ய விரும்புவார்கள்.
இவைகள் எளிதாக நடந்து விடுவது இல்லை. இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. எப்படி அவரால் அப்படி செய்ய முடிந்தது? இதற்கு அவர் தெய்வம் என்று சொல்லி நம்மால் முடியாது என்று நிலைக்கு வந்து விடாதீர்கள். இயேசு தான் எங்கிருந்து வந்தார், எதற்காக வந்தார், தான் யார் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆகையால் எளிதாக அவரால் எல்லாவற்றையும் சகிக்க முடிந்தது. தான் யார் என்பதை மற்றவர்கள் மாற்றவே முடியாது. அவர்கள் என்ன பண்ணினாலும் அது தன்னை தாக்குவதற்கு ஒரு இடம் கொடுக்கவே இல்லை. இது அவரே அவருக்கு செய்து கொண்ட நன்மைகள். நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நாமும் அழைக்கப்பட்டவர்கள், தேவ சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர்கள். நாமும் நமக்கே நன்மை செய்து கொள்ள வேண்டும். பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும், நன்மையாகவே இருக்க வேண்டும். இதில் கர்த்தர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்வதே இல்லை. பிறர் சொல்லக்கூடிய வஞ்சனைகள், பேச்சுக்கள், அவமானங்கள், நிந்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு சோர்ந்து போய்விடக்கூடாது. நாம் யார் என்பதை நாம் அறிந்திருந்தால் அவைகளையெல்லாம் நாம் பக்கத்தில் அருகே விடக்கூடாது. இது நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வதாகும். நம்மால் என்ன செய்ய முடியும், முடியாது என்பதை நமக்கு முன்னே கர்த்தர் அறிவார். தாவீதினுடைய வாழ்வு இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எவ்வளவு மோசமான கஷ்டமான சூழ்நிலையிலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் சொந்த மகனை எதிர்த்து வந்த போதும் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு, தைரியத்தை இழக்காதபடிக்கும், அபிஷேகம் பெற்றவன் மேல் கை வைக்காதபடிக்கும் தன்னை காத்து கர்த்தருடைய கற்பனைக்கு பங்கம் வராதபடிக்கு நன்மை செய்து கொண்டான். தன் நண்பன் யோனத்தான் இறந்துவிட்ட போதிலும் அவனோடு பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து இரண்டு கால்களும் முடமாயிருந்த யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை அழைத்து அனுப்பி அனைத்து நன்மைகளையும் செய்தான். நிறைவாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடத்தலே அவருக்கு பிரியமானவைகளை தேடி தேடி செய்வதே நன்மை செய்தலாகும். இதில் சோர்வு வரத்தான் செய்யும். இந்த சோர்விலே மூழ்காதபடிக்கு தேவ பலன் கிருபை பெற்று அதிலேயே நிலைத்திருப்போமாக. பிரதிபலன் எதிர்பாராமல் தொடர்ந்து உற்சாகமாய் செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயத்தை நிரப்புவது நன்மை. ஆலயத்துக்கு செல்வது நன்மை. ஒரு ஒரு பிரயாசமும் கர்த்தரை தேடுவதற்கு நீங்கள் என்னெல்லாம் எடுக்கிறீங்களோ அது நன்மை. அது உங்களுக்கு நன்மை, பிறருக்கும் நன்மை. அறுவடை காத்திருக்கிறது. ஏற்ற காலத்தில் உங்களை தேடி வரும். 1 யோவான் 3:18 படி நமது அன்பை இரக்கத்தை கிரியையினால் காட்ட வேண்டும். இதுவே தேவன் விரும்பும் நன்மை. ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்மை செய்தால் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் சோர்வு வரும், தளர்வு வரும். ஆகிலும் உம்முடைய பலத்தால் கிருபையால் தொடர்ந்து செய்வோம். உம்மை மகிமைப்படுத்துவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.